எந்த மலை சேவித்தாலும் தங்கமலை வைபோகம் எங்கேயும் நான் கண்டதில்லையே ஐயப்பா, எங்கேயும் நான் கண்டதில்லையே. எந்த மலை சேவித்தாலும் தங்கமலை வைபோகம் எங்கேயும் நான் கண்டதில்லையே ஐயப்பா, எங்கேயும் நான் கண்டதில்லையே. கோடி சூரியன் உதிக்கும் மலை, கோமளாங்கன் வாழும் மலை. கோடி சூரியன் உதிக்கும் மலை, கோமளாங்கன் வாழும் மலை. கோடி ஜனங்கள் வருகும் மலை, கோடி ஜனங்கள் வருகும் மலை. எங்கள் குளத்தூரையன் வாழும் மலை, குளத்தூரையன் வாழும் மலை. எந்த மலை சேவித்தாலும் சபரிமலை வைபோகம் எங்கேயும் நான் கண்டதில்லையே ஐயப்பா, எங்கேயும் நான் கண்டதில்லையே. பாரிலுள்ளோரெல்லாம் புகழும் மலை, பாரிலுள்ளோரெல்லாம் புகழும் மலை. பரவசத்தை கொடுக்கும் மலை, பாவ வினைகள் தீர்க்கும் மலை, பாப வினைகளை தீர்க்கும் மலை. எங்கள் பம்பா பாலன் வாழும் மலை, எங்கள் பம்பா பாலன் வாழும் மலை. எந்த மலை சேவித்தாலும் தங்கமலை வைபோகம் எங்கேயும் நான் கண்டதில்லையே ஐயப்பா, எங்கேயும் நான் கண்டதில்லையே. சபரிநாயகா சரணம் சரணம் என்று உருகி ஒரு முறை கூவினால், சபரிநாயகா சரணம் சரணம் என்று உருகி ஒரு முறை கூவினால், சகல வினைகளும் சகல பிணிகளும் சகல குறைகளும் தீருமே.
சகல வினைகளும் சகல பிணிகளும் சகல குறைகளும் தீருமே. மதகஜானனா குக சகோதரா வருக வருக என வாழ்த்தினால். மதகஜானனா குக சகோதரா வருக வருக என வாழ்த்தினால். மனமகிழ்ந்து முன் வந்து நின்று அருள் தந்து நல்வழி காட்டுவாய். மனம் மகிழ்ந்து முன் வந்து நின்று அருள் தந்து நல்வழி காட்டுவாய். சுவாமியே சரணம், சுவாமியே சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. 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 சுவாமியே ஐயப்பா, சுவாமியே சரணம் ஐயப்பா. ஹரிஹர சுதனே சரணமையப்பா. பம்பா நதி வாசனே சரணமையப்பா. தர்ம சாஸ்தாவே சரணமையப்பா.